வரப்போகிற Group 2 2A எக்ஸாமுக்காக நம்ம தொல்காப்பியத்தில் இருக்கிற புல்லோட உறுப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் புல்லோட உறுப்பு அப்படின்னு இந்த ஓலையை கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ வேறு என்னென்ன உறுப்புகள், ஓகேங்களா, இந்த எக்ஸாமில் மேபி கேட்டால், ஓகேங்களா, ஒரு வேளை கேட்டால் நமக்கு இத்தனை விஷயம் தெரிந்தால்தான் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? புல்லோட உறுப்புகள் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு இது எல்லாமே அகர வரிசையில், ஓகேங்களா, ஐ இருக்கிறது. இதை தனியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதழ், ஈர்க்கு, ஏடு, ஓலை. ஓகேங்களா? பாருங்க, இதழ் இ இ ஏ ஓ. ஓகேங்களா? இதழ், ஈர்க்கு, ஏடு, ஓலை. இது ஒரு செட்டு. அடுத்ததாக பாருங்க, இது ஒரு செட்டு. அடுத்த நாள் ஒரு செட்டு. குலை, தோடு, பாலை, மடல். ஓகேங்களா? குலை, தோடு, பாலை, மடல். ஓகேங்களா? குலை இல்லைனா இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். குலை பாலை. ஓகேங்களா? லை லை வருதுங்களா? குலை, பாலை, தோடு, மடல். ஓகேங்களா? இது ஒரு செட்டு. அடுத்ததாக பாருங்க, குறும்பை, போந்தை. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைமிங்காக வரும். குறும்பை, போந்தை, நுங்கு, நுகம்பு. ஓகேங்களா? மொத்தமாக 12 உறுப்புகள் புல்லோட உறுப்புகளாக தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை எக்ஸாமில் கேட்டால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.